முல்லை பெரியாறு உள்ளிட்ட 4 அணைகளும் தமிழகத்திற்கே சொந்தம் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு திமுக தலைவர் கருணாநிதி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2009ஆம் ஆண்டு வரை இந்தியாவில் உள்ள பெரிய அணைகளின் பட்டியலில் இந்த 4 அணைகளும் தமிழ்நாட்டிற்கு சொந்தமானவை என்று குறிப்பிடப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் கேரளா அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து 2012ஆம் ஆண்டு அந்த 4 அணைகளும் கேரளாவிற்கு சொந்தம் என்று மாற்றப்பட்டது என்றும், அதற்கு பிறகு அணைகளை தமிழகத்துடன் இணைக்க அரசு மேற்கொண்ட முயற்சிகளை முதலமைச்சர் ஜெயலலிதா விளக்கி கூறவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்காக குரல் கொடுப்பது 2012ஆம் ஆண்டில் இருந்து தமிழகத்தின் முதலமைச்சராக உள்ள ஜெயலலிதாவிற்குத்தான் பொறுப்பு என்றும், இனியாவது முறையான முயற்சிகளின் மூலமாக தேசிய பதிவேட்டில் இந்த 4 அணைகளும் தமிழகத்திற்கு சொந்தமானவையே என்பதை முதலமைச்சர் ஜெயலலிதா உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த அறிக்கையின் மூலமாக கருணாநிதி வலியுறுத்தியுள்ளார்.